தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அனைத்தையும் தேர்தலோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த நாட்டில் எதுவுமே செய்ய முடியாது என்று பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கேலோ இந்தியா போட்டிகள் துவக்க நிகழ்ச்சியை தமிழக அரசு முன்னெடுத்து நடத்தியது. அந்த வகையில் அரசு நிகழ்ச்சியில் பிரதமரும் முதல்வரும் கலந்து கொள்வது சாதாரணமானதுதான். இதில் கூட்டணி என்று சொல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. அயோத்தி ராமர் கோவில் வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பின்னர் அதற்காக ஒரு கமிட்டியை நீதிமன்றமே அமைத்தது. அந்த கமிட்டியினர் வேகமாக பணியாற்றியுள்ளனர். இதில் அரசாங்கத்தின் பங்கு எதுவும் இல்லை. மாநில அரசு சார்பில் சில உதவிகள் செய்யப்பட்டுள்ளன. அனைத்தையும் தேர்தலோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த நாட்டில் எதுவுமே செய்ய முடியாது. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை மூன்று மாதங்களுக்கு முன்பு நடத்தி இருந்தால் ஐந்து மாநில தேர்தலுக்காக செய்ததாக கூறியிருப்பார்கள். தற்போது நாடாளுமன்ற தேர்தலை சுட்டிக்காட்டுகிறார்கள். அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவிற்காக இருபத்தி இரண்டாம் தேதி பல்வேறு மாநிலங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இதுபோன்ற அறிவிப்பு வந்தால் அதை வரவேற்போம். பெரும்பான்மையான மக்கள் வணங்குகின்ற ராமபிரானுக்காக முக்கியமான நாளில் தமிழக அரசு விடுமுறை அறிவிக்க வேண்டும் என கூறியுள்ளார்.